Whether we are Nadarajas, Sumanasiris, Thangammas, Siriyalathas, we are all children of one motherland. We are all Sri Lankans. Let us proudly declare that unity. There is a warm invitation to Vedika Pushpakant to address us in Tamil.
නඩරාජලා, සුමනසිරිලා, තංගම්මලා, සිරියලතාලා අපි ඔක්කොම එකම ලක්කම්මගේ දරුවෝ. අපි එකතු වුණේ අපි හැමෝටම අපි ශ්‍රී ලාංකිකයෝ කියලා ආඩම්බරෙන් කියන්න පුළුවන් රටක් හදන්න. මීළඟට දමිළ බසින් ඔබ ආමන්ත්‍රණයට වේදිකා පුෂ්පකාන්ත් සහෝදරියටයි මේ ආරාධනය.
இங்கு கூடியிருக்கும் நடராஜா, சுமணசிறி, தங்கம்மா, சிறியலதா, நாம் அனைவரும் ஒரே இலங்கை தாயின் பிள்ளைகளாகும். அனைவரும் இலங்கையர் என்று மார்தொட்டிக் கொள்ளும் தேசத்தை நாம் உருவாக்குவோம். அடுத்த நிகழ்வாக வாழ்த்து செய்தியை சகோதரி வேதிகா புஷ்பகாந்தன் அவர்கள் வழங்க வருகின்றார்.
இங்கு வருகை தந்திருக்கும் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் தோழர் அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கும் மற்றும் ஏனைய பிரதம அதிதிகளுக்கும் தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவாளர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். உலகம் பூராகவும் பரந்து வாழும் இலங்கையர்களுக்கு இன்று ஒரு முக்கியமான நாளாகும். இன்று லண்டன் மாநகரிலே நடைபெறும் இந்த தேசிய மக்கள் சக்தியின் மாநாடானது இலங்கையின் அரசியல், சமூக, பொருளாதாரத்திலே ஒரு பாரிய மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான அடித்தளமாக அமையும் என்று நான் கருதுகின்றேன். பல்வேறு காரணங்களுக்காக இலங்கையிலிருந்து இடம்பெயர்ந்து வாழும் இலங்கையர்கள் தங்களுடைய நாட்டிலே ஒரு புரட்சிகரமான மாற்றம் ஏற்பட வேண்டும் என்று விரும்புகின்றனர்.
இன்று எமக்கு தேவையாக இருப்பது ஒரு புதிய சுதந்திரத்திற்கான போராட்டமாகும். கடந்த 76 வருடங்களுக்கு மேலாக இனவாதம், மதவாதத்தை அடிப்படையாக கொண்டு ஒரு சில மேட்டுக்குலத்தோர் எம்மை ஆட்சி செய்து வந்தனர். இதன்போது இலங்கையின் சொத்துக்களை விற்று சீனா, இந்தியா, அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு விற்பனை செய்து தங்களுடைய சுய லாபத்துக்காகவும் சுயநலத்திற்காகவும் ஆட்சி செய்து வந்த ஆட்சியாளர்களிடமிருந்து எமக்கு விடுதலை தேவையாக இருக்கின்றது. எனவேதான் இத்தகைய ஒரு சுதந்திர போராட்டத்தினூடாக இதனால் பாதிக்கப்பட்ட நாம் அனைவரும் ஒன்றிணைந்து தமிழர்கள், சிங்களவர்கள், முஸ்லிம்கள், பர்கர் என அனைவரும் ஒன்றிணைந்து ஒரு புதிய சுதந்திரத்திற்காக பயணிக்க முயற்சி செய்கின்றோம். இலங்கையின் சுதந்திரத்துக்கு பிற்பட்ட ஏறத்தாழ 76 ஆண்டுகளாக காணப்பட்ட அரசியலானது இலங்கையை பொருளாதார ரீதியாக ஒரு வங்குரோத்து நிலைமைக்கும், அரசியல் ரீதியாக ஒரு பிற்போக்குத்தனமான ஆட்சிக்கும், சமூக ரீதியாக ஒரு பிளவுபட்ட தன்மைக்கும் எம்மை கொண்டு வந்து நிறுத்தியுள்ளது. எனவே இலங்கையில் வாழும் எம்முடைய சகோதர சகோதரிகள், பெற்றோர், பெண்கள், விவசாயிகள், அரச பணியாளர்கள் என அனைவரும் இந்த மாற்றத்தை கொண்டு வருவதற்காக முயற்சி செய்கின்றார்கள். எனவே இச்சந்தர்ப்பத்திலே என்னுடைய சகோதர சகோதரிகளே, நம்முடைய பங்கு என்னவாக இருக்கும் என்று கருதுகிறீர்கள்? இங்கு நம்முடைய பிள்ளைகளுக்காக நாம் இங்கு வந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றோம். அப்படியென்றால் இலங்கையிலே வாழும் எம்முடைய உறவுகளுக்காக நாம் என்ன செய்ய போகின்றோம்? இது இலங்கையிலிருந்து உலகம் பூராகவும் வாழ்கின்ற முஸ்லிம்களாக இருந்தாலும் சரி, சிங்களவர்களாக இருந்தாலும் சரி, தமிழர்களாக இருந்தாலும் சரி, மலையக தமிழர்களாக இருந்தாலும் சரி, நாம் அனைவரது முன்பும் இருக்கின்ற ஒரு கேள்வியாகும். எனவேதான் இந்த நிலையிலிருந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காக தோழர் அனுரகுமார திசாநாயக்க அவர்களின் தலைமையில் எங்கள் இலங்கை தீவுக்கு ஒரு நல்ல வழியை காட்டும் வழிகாட்டியாக தேசிய மக்கள் சக்தி தோற்றம் பெற்றுள்ளது. கடந்த காலங்களில் புரையோடி போன இனவாத, மதவாத, வர்க்க ரீதியான ஆட்சிகளின் காரணத்தால் நாங்கள் இன ரீதியாகவும் மத ரீதியாகவும் பிளவுபட்டு நின்றோம். வடக்கிலும் தெற்கிலும் பல்வேறு பிளவுகளை சந்தித்திருக்கின்றோம், பல்வேறு அழிவுகளை சந்தித்திருக்கின்றோம். அதன் வடுக்களை இன்றும் கூட எங்களுடைய மனதிலே நாங்கள் தாங்கி நிற்கின்றோம்.
இதிலிருந்து நாம் விடுபட்டு அனைத்து இன மக்களும் ஒன்றிணைந்து ஒரு புதிய மாற்று அரசியல் சக்தியினூடாக, எங்களுடைய தேசிய மக்கள் சக்தியினூடாக நாங்கள் ஒரு புதிய சுதந்திரத்தை நோக்கி பயணிக்கின்றோம். இந்த புதிய சுதந்திரமானது சகோதரத்துவம், சமத்துவம் மற்றும் விட்டுக்கொடுப்புகளினூடாக கட்டியெழுப்பப்பட வேண்டிய ஒன்றாகும். இது வெறுமனே அரசியல் யாப்புகளுக்காகவோ அல்லது சட்டங்களுக்காகவோ மட்டுமே அன்றி மக்களினுடைய நலனுக்காக செயற்பட வேண்டிய ஒன்றாக காணப்பட வேண்டும். நாம் இங்கு தினமும் சோறு சாப்பிடும்போது இலங்கையின் விவசாய மக்கள் நம் கண்முன்னே தோன்றுகின்றனர். மில்லியன் கணக்கான தேநீர் கோப்பைகளை ஐக்கிய ராஜ்யத்திலே நாங்கள் அருந்துகிறோம். அதன் போதெல்லாம் மலையக பெண் தொழிலாளர்களின் படங்களை நாம் காண்கின்றோம். எதிர்காலத்தை அமைக்கவிருக்கின்ற எங்களுடைய சிறுவர்களும் இளைஞர்களும் நம்மை பார்த்து கேள்வி கேட்கின்றனர். ஆகவே சகோதர சகோதரிகளே, எங்களுடைய இன ரீதியான, மத ரீதியான, கலாச்சார ரீதியான வேறுபாடுகளை கைவிட்டு நாம் அனைவரும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டிய நேரம் ஏற்பட்டுள்ளது. இது அனைவருக்கும் சமத்துவத்தையும் சம உரிமைகளையும் மனித உரிமைகளையும் மனித கௌரவத்தையும் மற்றும் சிறந்த நல்லாட்சியையும் தந்து மிளிர வேண்டும். இங்கே எந்த விதமான பாகுபாடுகளுக்கோ அல்லது எந்த விதமான ஒதுக்கல்களுக்கோ இடம் இருக்கப்படக்கூடாது. எனவே தோழர் அனுரகுமார திசாநாயக்கா அவர்களின் தலைமையில் தேசிய மக்கள் சக்தியின் வழிகாட்டலில் இலங்கையில் புதியதோர் அரசு மலர வேண்டும் என வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி.